தேவர் பிலிம்ஸில் நீங்க நிறைய நடிச்சிருக்கீங்க. அவர் ரொம்ப கண்டிப்பானவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கோம். அவரை பத்தி எங்க வயசுக்கு தெரியாது. அந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சின்னப்ப தேவர் மாதிரி ஒரு யோக்கியமான ஆள், சுத்தமான ஆள், நேர்மையான ஆள், சத்தியமான ஆள் சினிமாவில் தேடணும். அந்த மாதிரி ஒரு மனிதனை பார்க்கவே முடியாது. அதாவது 1940 44 வாக்கில் உங்களுக்கு என் வயசாளர்கள் இருக்கீங்க, சென்ட்ரல் ஸ்டுடியோன்னு ஒன்று இருந்துச்சு. சென்ட்ரல் ஸ்டுடியோ இருந்துச்சு. அதில் ஜூபிட்டர் அப்படின்னு படம் எடுத்தாங்க. ராஜகுமாரி படமெல்லாம் அவங்க தான் எடுத்தாங்க 1945 46. அந்த படம் எடுக்கும்போது எம்.ஜி.ஆர் வந்து, இந்த கிரேட் எம்.ஜி.ஆர் வந்து மாத சம்பளத்துக்கு ஜூபிட்டர் இருக்கிறார். மாதம் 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 சம்பளம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வேலை பார்க்குறாரு. அப்போ ஒரு நாள் சத்யபாமா வந்து எம்ஜிஆரோட அம்மா வந்து வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. அவர் சின்னப்பத்தை வந்து கோதாப்பட்டி வச்சுருக்காரு. கோதாப்பட்டினா ஜிம், அவனுக்கு தேகப்பயிற்சி சாலை வச்சுருக்கிறாரு. ஆள் கண்ணங்கரையன்னு இருப்பார், கண்ணன் ஆஞ்சநேயர் மாதிரி உடம்பெல்லாம் கட்டுமஸ்தாக இருப்பார். அவர் உடற்பயிற்சி பண்ணுறது எம்.ஜி.ஆர் செக்கச்சவேன்னு இருப்பார். போய் வேடிக்கை பார்க்குறாரு. பார்த்துட்டு இருந்தால் எனக்கு கூட உடற்பயிற்சியில் பிடிக்கும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ராஜகுமாரி படத்தில் ஒரு ஸ்டண்ட் சீன் வருது. இப்போ எம்.ஜி.ஆர் சிபாரிசு பண்ணுறாரு, என் கூட சண்டை போடுறதுக்கு இந்த ஆட்டை பாடி பில்டர் பிரமாதமாக இருக்கிறான், இவன் யூஸ் பண்ணு சிபாரிசு பண்ணி சண்டை போடுறாங்க. அப்படி பழக்கமாக இருக்கும்போது ஒரு நாள் சத்தியமாக வந்து வாசல் நிற்கிறாங்க. ஏம்மா அங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சின்னப்பேவர் கேட்குறாரு. சம்பளம் மாத சம்பளம் வாங்கிட்டு வரேன்னு போன ராமச்சந்திரனை காணோம், மத்தியான சாப்பாட்டுக்கு சோறாக்கிறதுக்கு அரிசி பருப்பு வாங்கணும்னாங்க. இருமா வரேன் அப்படின்னு சின்னப்பத்தேவர் வீட்டுக்கு போய், அந்த காலத்தை வந்து ரிசர்வ் போலீஸ் போட மடித்து ஸ்டிஃபாக ஆஃப்டாக இருக்கும். அது மாதிரி ராகில் ஒரு பக்கம் 1 லிட்டரு அரிசி, ஒரு பக்கம் 1 லிட்டர் பருப்பு, ரெண்டையும் போட்டு நேராக வந்தாங்க. வந்து இந்த அம்மா கொடுத்தாங்க. இந்த அம்மா சமைச்சிட்ருக்கா. எம்.ஜி.ஆர் 1 மணிக்கு வந்தார். நான் காசு கொடுக்குறது எங்கள் அம்மா எப்படி சமைக்கிறா அப்படி எப்படிம்மா அப்படின்னா, சின்னப்ப தான் வந்து கொடுத்துட்டு போனேன் அப்படின்னாங்க. அப்படி வந்து சமைப்பதற்கு அரிசி பருப்பு கொடுத்து பழக்கமாகி அதுக்கப்புறம் நண்பனாக நான் படம் எடுத்தால் நீ தான் ஹீரோன்னு சின்னப்ப தேவர் சொல்கிறாரு. அப்புறம் சரி என்ன எனக்கு காலங்கள் ஓடுது. 1955 தாய்க்கு பின் தாரம்னு படம் எடுத்தார். எம்.ஜி.ஆர் ஹீரோ நினச்சார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்புறம் நான் 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு மதுரையில் போய் படம் பார்க்குறாங்க. ராமேஸ்வரம் டூர் போனபோது படம் ஹிட் ஆகி போச்சு. அப்புறம் ஏதோ சின்ன விஷயத்தில் இந்த தெலுங்கு படத்துக்கு கொடுத்த ரைட்ஸில் வந்து எம்ஜிஆருக்கு சொல்லாமல் தேவர் கொடுத்துட்டாருன்னு எம்ஜிஆருக்கு அவருக்கு மனஸ்தாபம். பிரிஞ்சிட்டாங்க ரெண்டு பேரும். பிரிஞ்ச உடனே என்னப்பா நீ இல்லைன்னா நான் படம் எடுக்க மாட்டேனா, நீ இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன் போயானு இந்த ஆளும் போயிட்டாரு, அவரும் போயிட்டாரு. போயிட்டு சின்ன பிள்ளையார் போய் அடுத்த படம் வந்து யானை பாகன் எடுக்கிறாரு, செங்கோட்டை சிங்கம் படம் எடுக்கிறாரு, நீலமத்தன் எடுக்கிறார், வாழ வைத்த தேவன், எல்லா படம் சூப்பர் ஃப்ளாப்.
5-6 படம் எடுக்கிறாரு, சூப்பர் ஃப்ளாப். இனிமேல் இங்கே பொழைக்க முடியாது, பழையபடி ஊருக்கு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு இவர் நினச்சிட்டு நாகிரெட்டியார் என்பவர் பாகி ஸ்டுடியோ முதலாளி. அவர் வந்து இப்போ ஊர்லேருந்து மிடில் வீட்டில் வந்து நம்ம ஊரில் வந்து விதவைகளை வந்து ஒவ்வொரு விதவை வீட்டில் 10 10 ரூபா வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு அக்கா கிட்ட 10 ரூபா 10,000 10,000 மாதிரி 10 பேர்ட்டு வாங்கி 1 லட்ச ரூபா சேர்த்துட்டு எம்.ஜி.ஆர் நேராக ஸ்டுடியோ போய் நாகரெட்டியார்கிட்ட இந்த 1 லட்சத்தை அப்படி கொடுத்து படம் முடிவு வரைக்கும் சாமி 5 பைசா கொடுக்க முடியாது, படம் முடிவு வரைக்கும் நீ தான் ஸ்டுடியோவில் எல்லாம் ஹெல்ப் பண்ண சொல்லிட்டு படம் முடிக்க வரைக்கும் டெபாசிட் மாதிரி அந்த 1 லட்சம் கொடுத்து படம் முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணவர். இப்போ நாகரியார் காட் ஃபாதர் மாதிரி சொன்னார், எல்லா படம் எடுத்தால் சரியாக வரலைங்க, நான் ஊருக்கு போகிறேங்க, பஞ்சமணிக்கு ஊருக்கு போகிற போது பைத்தியக்காரன் இருன்னு சொல்லிட்டு நீ சாங் ரெக்கார்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இப்போ தேவரோட சண்டை போட்டு போன எம்.ஜி.ஆர் சீர்காழிக்கு போய் இன்ப கனவுல ஒரு நாடகம், அவர் நாடகங்கள்லேயே ஸ்டண்ட் சீன் பண்ணுவார் எம்.ஜி.ஆர். குண்டுமணிங்கிற ஆள் எம்.ஜி.ஆர் 2 மணிக்கு தடியாக தாட்டியாக இருப்பான். கீதா ராஜேந்திர மாதிரி எங்கே அவர் அதான் ராஜேந்திரன் சைஸில் இன்னும் கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி அவளுக்கு யானை தூக்கி தலையை வச்சு 2 சுத்தி கீழே போட்டார். போடும்போது இலக்கு தவறி போய் முழங்கால் விழுந்து முழங்கால் உடஞ்சி போச்சு. எம்ஜிஆருக்கு ஒரு முழங்கால் உடஞ்சி போச்சு. உடஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. சொன்னாங்க எம்.ஜி.ஆர் காலை முடிஞ்சு போச்சு, முழங்கால் போச்சுட்டாங்க. இவர் காலுக்கு 10 போட்டு படுத்துருக்கிறாரு. இவருக்கு படம் ஓட மாட்டேங்குது. கடைசியில் நான் ஊருக்கு போகிற மாதிரி சாங் ரெக்கார்டு பண்ணுறான் அப்படி நாடியா சொன்ன சாங் ரெக்கார்டு பண்ணுறாரு. இந்த 6 மாதத்துக்குள்ளே வந்திருக்கிறார் சிங்கக்குட்டி, உன்னை பற்றியா சொல்லிட்டு இருக்கான். அந்த 6 மாதத்துக்குள்ளே எம்ஜிஆருக்கு அந்த கால் சரியாக ஒட்டிட்டு வாகி ஸ்டுடியோ வந்து எந்த குண்டுமணியை தூக்கி கீழே போட்டால் அதே குண்டுமணியை மீண்டும் தூக்கி உடஞ்ச போன காலில் தூக்கி தோளில் வச்சுட்டு சுற்றுறாரு. சுற்றி ப்ரெஸ்காரங்க வச்சு ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது செய்தி வந்து தேவைக்கு போகுது. எம்.ஜி.ஆர் வந்துருக்காரு. நேராக போனார். எம்.ஜி.ஆர் எப்பவுமே எம்.ஜி.ஆர் வந்து தேவர் ஆண்டவனே அங்கே போகிறார். என்ன ஆண்டவனே என்ன பண்ணுறீங்கன்னா, எம்.ஜி.ஆர் கதை முடியலன்னு வந்துட்டு பார்த்தீங்களா அப்படின்னாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் சாங் ரெக்கார்டு பண்ணுறேன்னு. சரி போனோம். போனோன்னே பாட்டை கேட்டால் பாட்டு நல்லா இருக்குதே, யாருங்க நடிக்க போகிறாங்கண்ணா? எனக்காக நடிக்க போகிறான், எந்த ஹீரோ இருக்கிறான், ஏதோ தெலுங்காரன் கன்னடக்காரன் போடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னா. ஏண்ணே நான் இல்லையாண்ணே, 6 மாதம் வாழ்க்கை மாதிரி வாத்தியார் எங்கே இருக்கிறான் பாடம் கற்றுக்கொண்டு அவருக்கு இவருடைய அருமை தெரிஞ்சுது, அவருக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் இல்லையான்னு சொன்னால் கட்டி பிடிச்சி அழுதுட்டு எம்.ஜி.ஆர் வரலாற்றிலேயே 16 படம் ஒரு ப்ரொடியூசராக ஒரே ஆள் சின்னப்பத்தேவர். 16 படம் சின்னப்பத்தேவருக்கு பண்ணார். அதே மாதிரி சின்னப்பத்தேவர் இன்னும் ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சு விட்றேன். சின்னப்பத்தேவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகல, அவர் கை நாட்டு ஆள். அவர் சம்சாரம் மாரியம்மான்னு பேர். மாரியம்மா வந்து ஸ்கூல் ஃபைனல் முடிச்சிருக்காங்க, டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணியாச்சு, குடும்பம் நடந்துட்டுருக்கு.
சின்ன தேவர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, பெண்கள் விஷயம் நெருப்புமாக இருப்பார். இப்போ இவங்க தான் கதாநாயகி அப்படின்னா ப்ரொடக்ஷன் பாய் போய் வெயில் அடிக்கணும் கொடை பிடிச்சா கொன்னே போடுவேன். கொடை குடிச்சிட்டு வாடா, அவன் குடிக்க மாட்டான், நீ என்ன போய் குடிக்கிற, என் கிட்ட சம்பளம் வாங்கிட்டு அங்கே குடிக்கிற. இல்லையே, கதாநாயகி பக்கத்தில் போய் கொடை பிடிச்சா கொன்னுடுவார், நெருப்புமே இருப்பார் தேவர். அப்படி வந்து அவருடைய காரில், அவர் பயன்படுத்துகிற காரில் எந்த கதாநாயகி பானுமதி உள்பட யாரையும் உட்கார வைக்க மாட்டார். அவர் பயன்படுத்துகிற காரில் உட்கார்ந்து ரெண்டே பேர், ஒருத்தர் எம்.ஜி.ஆர், இன்னொரு சிவகுமார். தன்னுடைய பர்சனல் காரில் யாரை உட்கார வைக்க மாட்டார். அப்படி ஸ்ட்ரிக்டான ஒரு ஆள். இப்போ வெங்கட்ராமன் தெரு கிழக்கு மேற்கு இருக்குது. இந்த தெருவுக்கு வடபுறத்தில் தேவர் வீடு இருக்குது. மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சமையல் நடந்துட்டு இருக்குது. நம்ம மாரியம்மா சமைச்சிருக்காங்க. இந்த தெருவுக்கு தெம்பரத்தில் வீடு மாடியில் என்ட்ரி சினிமாக்காரங்க என்ட்ரி போயிட்டு இருக்குது. என்ட்ரியில் அந்த ஒரு நாள் 12 மணிக்கு ஒரு தாட்டியாக ஒரு பொம்பளை, கண்ணங்கரையில் ஒரு பொண்ணு தனியாக ஒரு 35 வயசு இருக்கும் ஒரு பொம்பளை என்ட்ரிக்குள்ளே போகிறான். நம்ம கேஷுவலாக சமைக்க வந்து திரும்பி பார்த்தா ஒரு குண்டு பொம்பளை உள்ளே போக தெரியுது. 12, 12:15, 12:30, 1, 1:30, 1:45க்கு அந்த பொம்பளை வெளியே போகிறான். கற்பனை பண்ணி பாருங்க. இந்த ஆள் 12:15க்கு போயிட்டு 1:45 இந்த ஆள் என்ன பண்ணா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம ஊர் பொம்பளைங்களாம் சொல்கிறேன், இதான் இங்கே உட்காந்துக்கிறதெல்லாம் சொல்கிறேன். இவங்க வந்து எதை வேணாலும் உடலை விட்டு கொடுப்பாங்க, புருஷனை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி அவன் தப்பு தண்டா பண்ணால் அவனை கொலை பண்ணுவாங்க, இல்லை தற்கொலை பண்ணிப்பாங்க. அதுதான் இந்த பெண்களுடைய அடையாளம். அந்த அம்மாவுக்கு என்னமோ சந்தேகம் வந்துடுச்சு, இவன் ஏதோ பண்ணிட்டான்னு. சாமி சாப்பிட வந்தார். அந்த இவகிட்ட இவன் என்ன பேச்சு உனக்கு அப்படி திட்டினாங்க. அவ்வளோதான். அவ தன்னுடைய பஞ்சத்தை பற்றி, குடும்பத்தை பற்றி, சோதனை பற்றி சொல்லிட்டு இருக்கிறான். அதை திருப்பி சேவர் வந்து தான் கஷ்டத்தெல்லாம் சொன்னாம அதைத்தாம கேட்டிருந்தேன்னு சொல்லுவதற்கு வாய்ப்பே கொடுக்காமல் துப்புனவங்க. அதுக்கப்புறம் பேசவே இல்லை. ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, ஓராண்டு 2 ஆண்டு இல்லை, 15 ஆண்டுகள் கணவனும் மனைவியும் பேசிக்கொள்ள வாழ முடியுமா? உங்கள் வீட்டில் பொண்டாட்டியோடு பேசாமல் தான் வாழ முடியுமா? நான் வாழ முடியுமா? வேலுமணியே போயிட்டார் ஒரு சம்சாரம். 15 ஆண்டுகள் பேசாமல் வாழ்ந்து ஒவ்வொரு தடவையும் பழனிக்கு போவார். அவர் ஸ்பெஷலாக பாலாபிஷேகம் சந்திராபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த சாமி கட்டுற கௌபீரம் சொல்லக்கூடிய கோமண துணியை அங்கேயே வாங்கி அந்த எசத்தை புழிஞ்சு இந்த சந்தன சாரோட குடிச்சிட்டு அந்த கோமணத்தை சாமி கோமணத்தை கொண்டாந்து தலைகணையில வச்சு அப்படியே வச்சு சாகும் வரை அப்படியே வாழ்ந்து விட்டார். இதைத்தான் திருக்குறள் பிறன் மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்னேன். சின்னப்பதேவரோட வசதிக்கு அவருடைய உடம்பு ஆரோக்கியத்துக்கு அவர் நினச்சிருந்தாங்கன்னா 4 கூத்தியார் வச்சுக்கலாம், 5-6 நடிகரை எக்ஸ்ட்ரா நடிகரை கூட வச்சுக்க முடியும். ஆனால் மனைவியை பேச முடியாது. கடைசி வரை சத்திய சந்திரா வாழ்ந்த சின்னப்பதேவர். அந்த மாதிரி ஒரு மகானை சினிமாவில் மட்டும் உலகத்தையே பார்க்க முடியாது. அடுத்த கேள்வி.